ராமநாதபுரம் மற்றும் ராமேஸ்வரம் வழித்தடத்தில் மின்சார என்ஜின் கொண்டு ரயில்கள் இயக்குவதற்கான சோதனை ஓட்டத்திற்கு தேதியானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் பாலம் மற்றும் INS பருந்து நியூட்ரல் செக்ஷன் உள்ளிட்ட பல்வேறு சவால்கள் நிறைந்த இந்த பாதையில் தற்போது மின்சார என்ஜின் கொண்டு ரயில்கள் இயங்க இருக்கின்றது. அதற்கான டென்டேட்டிவ் டேட் கொடுத்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் பயணிகளின் வசதிக்காக சென்னை எழும்பூர் மற்றும் தாம்பரம் நிலையங்களில் புதிதாக லிப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதுவரை எந்தவித காரணமும் தெரியாமல் திடீரென நிறுத்தப்பட்ட சார்லப்பள்ளி, ராமேஸ்வரம், காச்சிகுடா, நாகர்கோவில் ரயில்கள் இதனால் நிறுத்தப்பட்டது என்கிற ஒரு பதிலையும் தற்போது தென்மத்திய ரயில்வே கொடுத்திருக்காங்க. அதனை பற்றி அந்த வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதிதாக மின்மயமாக்கப்பட்டுள்ள ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வழித்தடத்தில் மின்சார என்ஜின் கொண்டு ரயில்களை இயக்குவதற்கான சோதனை ஓட்டம் நாளைய தினம் செப்டம்பர் 13 அன்று தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் தலைமையில் PCEE inspection நடைபெற உள்ளது. இந்த ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வழித்தடத்தில் தான் இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் பாலத்திலும் மின்மயமாக்கப்பட்டுள்ளது. அதற்கு பல்வேறு சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போலவே INS பருந்து கடற்படை தளத்தின் பகுதியில் நியூட்ரல் செக்ஷன் என்று அழைக்கப்படும் 200 மீட்டர் விமான தளம் இருக்கக்கூடிய பகுதியில் மின்மயமாக்கல் செய்யப்படாமல் தரை வழியாக மின்சாரத்தை பாய்ச்சக்கூடிய ஒரு பணிகளும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நியூட்ரல் செக்ஷன்ல 200 மீட்டருக்கு மட்டும் பேண்டோகிராஃபை டவுன் பண்ணிட்டு அகைன் லிஃப்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நியூட்ரல் செக்ஷன் நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டருக்கு மட்டும் தான் இருக்குது. அதுவே மைசூர் ஏர்போர்ட் கிட்ட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நியூட்ரல் செக்ஷனா தான் இருக்குது. ஸோ பேண்டோகிராஃபை டவுன் பண்ணிட்டு தான் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்க்கு பாத்தீங்கன்னா நியூட்ரலா அந்த லோகோமோட்டிவ் ரன் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு சிஸ்டம் இங்கே ஃபாலோ பண்ண போறாங்க இந்த ராமநாதபுரம் ராமேஸ்வரம் ரூட்ல. கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாகவே இந்த மின்மயமாக்கல் பணிகள் தாமதமானதற்கு ஒரு காரணம் இந்த INS பருந்து ஏர்போர்ட் இருக்கிற ஏரியா தான். ஏன்னா இந்த ட்ராக்கை பார்த்தீங்கன்னா டைவர்ட் பண்றதுக்கு ஏற்கனவே பிளான் போட்டிருக்காங்க உச்சிப்புள்ளி டு வாலந்தரவை. அதெல்லாம் பண்றதுக்கு இன்னும் பல வருஷங்கள் ஆகும். அது வரைக்கும் டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரல் செக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் principal chief electrical engineer Ganesh தலைமையில நாளைய தினம் ராமநாதபுரம், உச்சிப்புளி, மண்டபம், பாம்பன், ராமேஸ்வரம் வழித்தடத்தில் மின்மயமாக்கலுக்கான சோதனை ஓட்டமும் அதிவேக சோதனை ஓட்டமும் நடைபெற இருக்கின்றது. நாளை மதுரையிலிருந்து வரக்கூடிய தலைமை மின் பொறியாளர் அவர்கள் 10:15 மணி அளவில் ராமநாதபுரத்தில் தனது ஆய்வை துவங்குகின்றார். காலை 10:15 மணிக்கு துவங்கி மதியம் 1:45 மணிக்குள் ராமநாதபுரத்தில் துவங்கி ராமேஸ்வரம் வரை உள்ள அனைத்து மின்மயமாக்கல் பணிகளுக்கான ஆய்வுகளையும் முடித்துவிட்டு மாலை 4:30 மணி அளவில் ராமேஸ்வரத்திலிருந்து அதிவேக ஆய்வை துவங்க உள்ளனர். மாலை 4:30 மணி அளவில் ராமேஸ்வரத்தில் மின்சார என்ஜின் இணைக்கப்பட்டு அதிவேக ஆய்வு துவங்கப்படும். மாலை 5:30 மணி அளவில் இந்த சிறப்பு ரயிலானது ராமநாதபுரத்துக்கு வந்து சேரும். அதன் பிறகு மீண்டும் வழக்கம் போல மதுரை சென்று சென்னைக்கு பிரின்சிபல் சீஃப் எலக்ட்ரிக் இன்ஜினியர் சென்றுவார். ஒரு நீண்ட காலத்திற்கு பிறகுதான் தற்போது ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வழித்தடம் முழுவதும் தயாராகி இருக்கின்றது. என்றால் ராமநாதபுரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே எலக்ட்ரிபிகேஷன் எல்லாமே முடிச்சு அங்கேருந்து ஆப்ரேட் ஆகிற ட்ரெயின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் கொடுத்துட்டாங்க. ராமேஸ்வரம் டு கோயம்புத்தூர், அதே மாதிரி ராமேஸ்வரம் டு ஹூப்ளி ட்ரெயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்துல ரன் ஆகும்போது எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் தான் ரன் ஆனிச்சு. இப்போ கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துக்கு ரன் ஆகுறதுனால அது டீசல் போட்டுட்டாங்க எண்டு டு எண்டு.
இப்போது எந்த தேதியிலிருந்து இந்த எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் வழங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டென்டேட்டிவ் ஒரு டேட் கொடுத்திருக்காங்க. அது வந்து கன்ஃபார்ம்டு டேட் கிடையாது, தற்காலிகமானது, கொடுக்கப்படலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். முதற்கட்டமாக 5 ரயில்களுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய சேது மற்றும் போட் மெயில், அதே போலவே ராமேஸ்வரத்திலிருந்து கோயம்புத்தூர், ராமேஸ்வரத்திலிருந்து ஓகா செல்லக்கூடிய வாராந்திர ரயில்கள், இறுதியாக ராமேஸ்வரத்திலிருந்து திருப்பதி செல்லக்கூடிய வாரம் மும்முறை ரயில் என இந்த 5 ரயில்களுக்கு முதற்கட்டமாக எண்ட் டு எண்ட், அதாவது ராமேஸ்வரத்திலிருந்து அது போற டெஸ்டினேஷன் வரைக்கும் முதற்கட்டமாக மின்சார என்ஜின் கொண்டு ரயில்களை இயக்குவதற்கு தற்போது அதற்கான ஒரு திட்டத்தையும் தெற்கு ரயில்வே தலைமையில் முடிவு செஞ்சிருக்கிறாங்க. எப்போதிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என்பதை பின்னர் அறிவிப்பாங்க. என்றால் தேதி வந்து முடிவு செய்யப்படவில்லை, அது ஒரு டென்டேட்டிவ் டேட் மட்டும்தான். இந்த மின்மயமாக்கல் பணிகள் அனைத்தும் முடிந்தவுடன் ராமேஸ்வரத்துக்கு எந்தெந்த ரயில்கள் இயக்கப்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குதுன்னா தெற்கு ரயில்வே சார்பாகவே அறிவிக்கப்பட்ட மங்களூர் ராமேஸ்வரம் புதிய ரயில் சேவை இந்த பணிகள் அனைத்தும் முடிந்த பிறகுதான் அறிமுகப்படுத்தப்படும். அதே போலவே திருவனந்தபுரம் மதுரை இடையே இயக்கப்படும் அமிர்தா எக்ஸ்பிரஸ் ராமேஸ்வரம் வரையும், ஹூப்ளி ராமநாதபுரம் சிறப்பு ரயில் ராமேஸ்வரம் வரையிலும், மைசூர் ராமநாதபுரம் சிறப்பு ரயில் ராமேஸ்வரம் வரையிலும், அகமதாபாத் திருச்சி சிறப்பு ரயில் ராமேஸ்வரம் வரையிலும் என புதிய ரயில்களாக ராமேஸ்வரத்துக்கு கிடைக்கப்பெறும். ஒவ்வொரு ஃபேஸாக தான் இது எல்லாத்தையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. என்றால் ராமேஸ்வரத்தில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் கன்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் அவங்க முடிவெடுப்பாங்க, எங்க இந்த ட்ரெயின்ஸ் எந்தெந்த இதில் ஆப்ரேட் பண்றது அப்படிங்கிறத. எனவே நாளைய தினம் தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் தலைமையில் PCEE principal chief electrical engineer inspection ஆனது ராமநாதபுரத்தில் துவங்கி ராமேஸ்வரம் வரை நாளை தினம் நடைபெற இருக்கின்றது. இந்தியாவின் முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலமான பாம்பன் பாலத்தின் வழியாக. இதே போலவே சென்னை ரயில்வே கோட்டத்தில் மட்டும் ஒரு நாளில் அந்த கோட்டத்தில் உள்ள ரயில் நிலையங்களை சுமார் 12.4 லட்சம் பயணிகள் பயன்படுத்துகின்றனர். மேலும் அந்த பயணிகளுக்கான அடிப்படை வசதிகளை தொடர்ந்து மேம்படுத்தக்கூடிய பணிகளில் சென்னை கோட்டம் ஈடுபட்டு வருகின்றது. குறிப்பாக வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணிகள், குழந்தைகள், அதிக லக்கேஜுடன் செல்லக்கூடிய பயணிகள் என நடைமேடைகளை எளிதாக கடக்கும் வகையில் பயணிகளுக்கான அடிப்படை வசதியான லிப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு சென்னை கோட்டம் முடிவு செய்திருக்கின்றது. தனது கோட்டத்தில் எல்லைக்குட்பட்டுள்ள பல்வேறு நிலையங்கள்ல சென்னை ரயில்வே கோட்டத்தில் உள்ள ரயில் நிலையங்களில் மட்டும் ஏற்கனவே சுமார் 90 லிப்ட் ஆனது அமைக்கப்பட்டுள்ளது பல்வேறு ரயில் நிலையங்களில். மேலும் 60 லிப்ட் அமைப்பதற்கு பல்வேறு நிலையங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக எண்ணூர், மீஞ்சூர், ஆவடி, ஆம்பூர், வண்டலூர், கூடுவாஞ்சேரி, மாம்பலம் உள்ளிட்ட பல்வேறு நிலையங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்திலும் மிக விரைவில் லிப்ட் அமைக்கக்கூடிய பணிகளும் துவங்க உள்ளது. இது மட்டுமல்லாமல் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் உலகத்தரத்தில் தற்போது மறுசீரமைக்கப்பட்டு வருகின்றது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் மட்டும் சுமார் 44 லிப்ட் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது மற்றும் நடை மேம்பாலங்களில் 31 எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தை பார்த்தீங்கன்னா உலகத்தரத்தில் மறுசீரமைக்க போறாங்க. எனவே அந்த நிலையத்தில் பார்த்தீங்கன்னா புதிய நடை மேம்பாலங்கள், அதே போல பல்வேறு கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்திட்டு இருக்காங்க. அதற்கு தான் இந்த லிப்ட் எல்லாமே ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் தாம்பரம் ரயில் நிலையத்தில் 9 புதிய லிப்ட் அமைப்பதற்கும் நடை மேம்பாலங்களில் 10 எஸ்கலேட்டர் அமைப்பதற்கும் முடிவு செஞ்சிருக்காங்க. இதற்கான பணிகளை மிக விரைவில் துவங்க இருப்பதாகவும் சென்னை கோட்டத்தின் சார்பாக தெரிவிச்சிருக்காங்க. தாம்பரம் ரயில் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் பயணிகளுக்கான அடிப்படை வசதிகள் என்பது மிகவும் குறைவான அளவிலே இருக்கின்றது. பயணிகளுக்கான அடிப்படை வசதிகளை தொடர்ந்து மேம்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை பொதுமக்களை இருந்து வரும் நிலையில் தற்போது லிப்ட் மற்றும் எஸ்கலேட்டர் அமைப்பதற்கு தாம்பரம் நிலையத்தில் திட்டமிட்டிருக்கிறாங்க. இது பயணிகளுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதே போல பல வருடங்களாகவே ஓடிக்கொண்டிருந்த செகந்திராபாத் ராமேஸ்வரம், காச்சிகுடா, நாகர்கோவில் உள்ளிட்ட சில ரயில்கள் கடந்த சில மாதங்களாகவே தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த சிறப்பு ரயில்கள் எல்லாமே எதற்காக ரத்து செஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா விஜயவாடா கோட்டத்தில் நடக்கக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக ரத்து செஞ்சாங்க. நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்த நிலையில தொடர்பாக தென்மத்திய ரயில்வே ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், எப்போது இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் அப்படின்னு. அதற்கு தென்மத்திய ரயில்வே சார்பாக ஒரு பதில் கொடுத்திருக்காங்க. இந்த சிறப்பு ரயில்களை ரத்து செய்தது தெற்கு ரயில்வே தான் அப்படின்னு பதில் கொடுத்திருக்காங்க. அண்ட் இது தொடர்பாக தெற்கு ரயில்வே சார்பாக ஒரு பதில் கிடைக்கப்பெற்றது. அதாவது தண்டவாள பராமரிப்பு பணிகள் ஆங்காங்கே நடைபெற்று வருவதனால இந்த சிறப்பு ரயில்களுக்கான ஒப்புதல் இப்போது வரை வழங்கவில்லை என்கிற ஒரு பதில் தான் கொடுத்திருக்காங்க. சார்லப்பள்ளி ராமேஸ்வரம் காச்சிகுடா நாகர்கோவில் இடையே இந்த இரண்டு சிறப்பு ரயில்களுமே திருவண்ணாமலை வழியாக இயங்கியது. அதில் காச்சிகுடா நாகர்கோவில் சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா வார இறுதி நாட்களில் ஓடியது. ஆனால் இப்போ இந்த இரண்டு சிறப்பு ரயில்களுமே தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மீண்டும் எப்போது இயக்கப்படும் என்பது யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் பரமக்குடி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பணிகள் நடந்துட்டு இருக்குது. இதனால சார்லப்பள்ளி ராமேஸ்வரம் சிறப்பு ரயிலை இயக்க முடியல. அதே போலவே கொடைக்கானல் ரோடு பகுதியில் பார்த்தீங்கன்னா மதுரை வழி பணிகள் நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த காச்சிகுடா நாகர்கோவில் சிறப்பு ரயிலை அங்கு இயக்க முடியவில்லை. இதனால இந்த இரண்டு சிறப்பு ரயில்களை தொடர்ந்து நீட்டிப்பதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக ஒப்புதல் வழங்கப்படாமல் இருக்குது. மேலும் ஹைதராபாத் கன்னியாகுமரி இடையே தென்மத்திய ரயில்வே சார்பாக ஒரு சிறப்பு ரயில் தொடர்ந்து இயக்கப்பட்டு வருவதாக தென்மத்திய ரயில்வே சார்பாக அவங்க பதில் கொடுத்திருக்காங்க. எனவே இந்த பராமரிப்பு பணிகள் எல்லாமே இந்த அனைத்து பகுதிகளிலும் முடிக்கப்பட்டால் மட்டுமே இந்த ரயில்கள் மீண்டும் இயக்கப்படும். தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நிறைய பேர் கேட்கறீங்க செகந்திராபாத் ராமேஸ்வரம் Train ல என்னாச்சு அப்படின்னு. ஸோ அது இப்போ டெம்பரரியா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. எப்போ அகைன் ரீலான்ச் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. தென்மத்திய ரயில்வே சார்பாக அவங்க பரிந்துரை செஞ்சிருப்பாங்க இந்த சிறப்பு ரயில் நீட்டிப்பதற்கு. தெற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கினால் மட்டுமே அது தெற்கு ரயில்வே மண்டலத்திற்குள் இயங்க முடியும். எனவே இந்த சிறப்பு ரயில்கள் மீண்டும் எப்போது இயங்கும் என்பது யாருக்குமே தெரியாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்துல இருக்க பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.